அனைவருக்கும் வணக்கம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. வணக்கம். நான் வந்து தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா மேல்மங்கலம் கிராமத்தில் ஆறுமுகமாகி நான் பேசுகிறேன். நாங்கள் வந்து எங்களுடைய குலதெய்வம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் வயல்சேரி சிவனாங்குளம் கிராமத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்க திரு வாணிக்கருப்பசாமியை பற்றி வரலாறு பற்றி சொல்லலாம், தெரிஞ்ச அளவுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எங்களுடைய குலதெய்வம் வந்து வாணிக்கருப்பசாமி சிவனாங்குளத்துக்கும் வயல்சேரிக்கும் சிவனாங்குளத்துக்கும் அள்ளிநகரத்துக்கும் இடையில அம்மாக்கரையில அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலானது எங்க முன்னோர்கள் காலத்துல அங்க இருந்து நாங்க வந்து இருந்து வழிபட்டு வந்தோம். எங்க முன்னோர்கள் வந்து அங்கிருந்து கொஞ்சம் பஞ்சமா இருந்ததுனால இந்த பகுதிக்கு தேனி பகுதிக்கு மேல்மங்கலம் கிராமத்தை விட்டு தேனி பகுதியில் வசதியாக இருந்ததுனால இங்கே இதுக்கு பிழைப்பு தேடி இங்கே வந்துட்டாங்க. வந்து இங்கே நல்லா இருக்காங்க. எங்களுடைய பங்காளி ஊராமே சிவனாங்குளத்துல நல்லா இருக்காங்க எல்லா இடத்துலையும். நாங்கள் வந்து இங்கே பகுதியால் வந்துட்டோம். காரைக்குடியில கொஞ்சம் இருக்கோம், வாழமருதில் கொஞ்சம் இருக்கோம், சிலோன்ல இருக்கோம், வேற சென்னையில இருக்கோம். இன்னும் பல இடங்கள்ல நாங்கள் பரவி இருக்கோம். எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து இந்த கோவிலை வந்து ஆரம்பத்துல வந்து இது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, எங்க முன்னோர்கள் காலத்துல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, எனக்கு இப்போ 58 வயசு ஆயிடுச்சு. நான் ஒரு 10 வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் மட்டும் மட்டும் இருந்துச்சு. அந்த புளிய மரமா இருந்ததை போய் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தேன்கூடு உள்ள இருந்ததை அந்த பொந்துக்குள்ள தேன்கூடு இருந்தது. அந்த தேன்கூடுக்கு மாடு மேய்க்கிறவங்க போய் தீய வச்சு விட்டுறாங்க. தேன் எடுக்கிறதுக்காக தீ வச்சது வந்து கடைசியில என்னன்னா அது வந்து மரம் வந்துருது. மரம் வந்து நாளடைவில் அது மொட்டாகி போகுது. அந்த மொட்டை வச்சுதான் நாங்கள் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க முன்னோர்கள். அதுக்கு பின்னாடி எங்களுக்கு கொஞ்சம் தலையெடுத்த பின்னாடி அதை எடுத்துட்டு ஒரு சுற்றுச்சுவர் கட்டி அந்த இடத்துல ஒரு பீடம் மாதிரி வச்சு, பொது பீடம் மாதிரி வச்சு கும்பிட்டுட்டு வணங்கிட்டு வந்தோம். அது நாளடைவில் கொஞ்சம் இதாகும். அந்த அந்த சுற்றுச்சுவருக்கு மேலே ஒரு கோயில் சிலை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட்டம் போட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன வரி வச்சு, அன்னைக்கு வரி கொடுக்க முடியாத சூழ்நிலை கூட எங்கள் பங்காளி எல்லாம் நிறைய இருந்த காலங்கள் உண்டு. அன்னைக்கு 100 ரூபா வரி வச்சாலும் அந்த 100 ரூபா கூட கொடுக்கக்கூடிய காலங்கள் உண்டு. அந்த சிரமத்திலையும் ஒரு சுற்றுச்சுவர் இருக்கிறதுக்காக சிலை வச்சு கும்பாபிஷேகம் பண்றதுக்காக சுற்றுச்சுவர் எழுப்பி சிலை வச்சோம். சிலை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணோம். முன்னாடி திருவாச்சி மட்டும் இருந்த மாதிரி செஞ்சோம். அப்புறம் இது மட்டும் இருந்தா பத்தாது, இந்த சாமியாடிகளுடைய உடைமைகள் பெட்டி அதுக்குள்ள பொருள் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், பாதுகாப்பான ஒரு இடம் வேணுன்றதுக்காக கோவில் வீடுன்னு ஒண்ணு கட்டணுன்றதுக்காக ஒரு கோவில் வீடு கட்டணும். அது எங்களுடைய பூசாரி ஆணிமுத்தன் ஐயா இருந்தாரு. அவருடைய பங்குல தான் இடத்துல தான் எங்களுக்கு இந்த கோவிலுக்கு பொது இடம் கொடுத்தாங்க. அந்த இடத்துல நாங்க ஒரு கோவில் வீடு உருவாக்கி இதற்குரிய எங்களுக்குள்ள அந்த பரிவார தெய்வங்களுக்குள்ளைய ஜாமான்கள் எல்லாம் சல்லடம் மற்றபடி காப்பு அருவாள் எல்லாமே அங்கே பாதுகாப்பாக வச்சு முதல்ல போய் அங்கே போய் கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த கோவில் வீட்டில் தீபம் போட்டு தான் அடுத்து கோவிலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு ஆணிமுத்தையா. அது மாதிரி வாழடி வாழ வந்தோம். அந்த கோவில் வீடு கட்டினதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம். எல்லா பங்காளியும் சேர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அதுபடியே சும்மா தை மாதம் 1ஆம் தேதி எல்லா பங்காளியும் கூடுவோம். வருஷ வருஷம் தை 1ஆம் தேதி கூடுவோம். மாசி பச்சைக்கு கூடுறோமோ இல்லையோ, தை 1ஆம் தேதி எல்லா பங்காளியும் அவசியமா ஒன்று வந்து கூடி ஒரு பொது பொங்கல் வச்சு அன்னைக்கு இப்போ புளியோதரை ஏதாவது போட்டு பொதுமக்கள் சார்பா எல்லார்ட்டையும் ஏதோ வரி வசூல் பண்ணி எல்லாம் செஞ்சு காலங்கள் உண்டு. இது வருஷம் வருஷமா தொன்று தொட்டு வந்துகிட்டே இருக்க காலத்துல 2021ல இந்த 2017ல கோவில் கட்டணம், 14ல கோவில் கிளறி கும்பிடணும், அதாவது திருவிழா கும்பிடணும், இதை பத்தி நமக்கு ஏன்னு தெரியாது அப்படிங்கும் போது சாமியாடிகளே 2 பேர் தான் இருக்காங்க, இதை நம்ம தொன்று தொட்டு கொண்டு போகணும்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி அதாவது திருவிழா கொண்ட முதல் திருவிழா 2014ல கொண்டாட ஆரம்பிச்சோம். அன்னைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு 3000 ரூபாய் ஒரு வீட்டுக்கு வரி வச்சு ஒரு திருவிழா கொண்டாடணும். அது வந்து நமக்கு 3 நாள் திருவிழாங்க. முதல்ல 5 நாள் திருவிழாவாக இருந்தது. அதை குறைச்சி 5 நாள் தான் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் லீவு எதுவும் போட முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில 3 நாளாக திருவிழாவை குறைச்சி 3 நாள் கொண்டாடினாங்க. முதல் நாள் வந்து கோவில் வீட்டில இருந்து பெட்டி எடுத்து கொண்டுக்கு போகணும். சாமிகளை அழைச்சு கொண்டு போய் கோவிலுக்கு கொண்டு போகணும். கோவிலில் போய் அன்னைக்கு நைட்டு இருந்து பொங்கல் வச்சு வடபூசு வச்சு அன்னைக்கு ஒரு நாள் முதல் நாள் திருவிழா கொண்டாடுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் மறுநாள் வந்து இதே மாதிரி யாரி குழி மாதிரி வெட்டி அதுல வந்து பொங்கல் வச்சு கொச விட்டு பானை வாங்கிட்டு வந்து மண் பானையில பொங்கல் வச்சு அவர் வந்து பூக்குழி இறங்குவார். வீரபத்திர சாமி ஆயிரம் முதல் கொண்டு பூக்குழி இறங்குவாங்க. குறிகள் சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவங்க வரம் கேட்கறவங்க, வரம் கேட்கறவங்க என்ன வரம் கேட்டாலும் ஒரு என்ன அந்த ஏரியாவில் ஒரு பெரிய குறிப்பிட்ட என்னன்னா, நம்ம வாணிக்கருப்பசாமி கோயில் கும்பிடுறாங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்க பயந்தவங்க, இதுவாக இருக்கவங்க, வீட்டுல சூனியம் பண்ணவங்க எல்லாரும் வந்து அந்த கோயில்ல எங்க சாமிக்கு வந்து வரம் கேட்பாங்க. அவர் கொடுத்த வரத்தை காப்பாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த கோயில் அப்படிங்கிறது அந்த ஏரியா போலாம். சிவகங்கை கிட்டத்தட்ட திருப்புவனம் வட்டம் பூராமே ஒரு பிரபலமான கோயிலா இருந்தது. அப்படி திருவிழா கொண்டாடிட்டு வந்தோம். இந்த திருவிழா முடிஞ்சு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே தை மாச பொங்கல் மட்டும் வச்சோம். அதுக்கப்புறம் 2017ல 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை திருவிழா கொண்டாடணும் அப்படிங்கிறத ஒரு ஐதீகமா சொல்லியிருந்தாங்க. அடுத்த 3 வருஷம் கழிச்சு 2017ல இதே மாதிரி திருவிழா கொண்டாடணும். அந்த திருவிழா சிறப்பா கிட்டத்தட்ட ஒரு பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு 80 கிடா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு கிடா வெட்டுவோம். அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் திருவிழாவில் வெள்ளி சனி ஞாயிறு கொண்டாடுறோம். ஞாயிற்றுக்கிழமை கடைசி திருவிழா அன்னைக்கு முடிச்சுட்டு வரும்போது அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிடா வெட்டும், ஒரு வீட்டுக்கு ஒரு கிடா வெட்டுவாங்க. அந்த கிடாய் வெட்டும் போது கிட்டத்தட்ட 80 கிடாய் வந்து 2017ல வெட்டினாங்க. அந்த மாதிரி அதுக்கப்புறம் 2011க்கு பின்னாடி 21ல கும்பிடலாமா வேண்டாமா கோயில் கட்டலாமா அப்படின்னு நினைக்கும் போது எங்களுடைய ஒரு சிறிய தொகை பண்டு வச்சிருந்தது எங்க பங்காளிகளுக்குள்ளேயே ஒரு மூலதனம் மாதிரி கொடுத்து அவங்க பெருக்கி வச்சிருந்த பணம் கொஞ்சம் இருந்தது. அந்த பணத்தை ரெடி பண்ணி இதை என்ன செய்யலாம், இதை செலவு பண்ணக்கூடாது, பிரயோஜனமா செலவு பண்ணணும்னு ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டியின் மூலமா ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்ப திருவிழா பார்த்து இருக்கலாம், திருவிழா கொண்டாட வேண்டாம், கோவிலை கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப கோயில் கட்டணுன்ற என்ன எங்களுக்கு தோணிடுச்சு. அப்ப ஒரு குடும்பத்துக்கு 10 ரூபா 10,000 ரூபா முதல்ல வரி வைப்போம் பார்ப்போம்னு சொன்னோம். இதுல ஒரு 12 ரூபா வரைக்கும் இருந்தது, 12 லட்சம். அந்த கமிட்டியின் மூலமா ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்ப திருவிழா பார்த்து இருக்கலாம், திருவிழா கொண்டாட வேண்டாம், கோவிலை கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப கோயில் கட்டணுன்ற என்ன எங்களுக்கு தோணிடுச்சு. அப்ப ஒரு குடும்பத்துக்கு 10 ரூபா 10,000 ரூபா முதல்ல வரி வைப்போம் பார்ப்போம்னு சொன்னோம். இதுல ஒரு 12 ரூபா வரைக்கும் இருந்தது, 12 லட்ச ரூபா. இந்த குடும்பத்துக்கு 10 ரூபா வச்சோம்னா அதுல ஒரு 10 லட்ச ரூபா, ஒரு 25 லட்ச ரூபா ஒரு நம்ம கோயிலை கட்டுவோம்னு சொல்லி ஆரம்பிச்சோங்க. ஆனால் இன்னைக்கு வந்து 25 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் போடுது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 85 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி ஒரு சிறப்பான கோவிலை எங்களால் முடிந்த அளவுக்கு எல்லா பங்காளிகளும் சேர்ந்து கட்டி முடிச்சிருக்கோம். கட்டி முடிச்சு இப்ப சிறப்பா இந்த 21/2/24 புதன்கிழமை அன்னைக்கு ஐயர்கள் மூலமா 3 நாள் கும்பாபிஷேகம், 3 நாள் யாக பூசைகள், 4 கால பூசைகள் நடத்தி சிறப்பான முறையில் 2021 21/2/1924 புதன்கிழமை 11:25 மணிக்கு மேல கும்பாபிஷேகம் நடத்தி சிறப்பான அன்னதானம் போட்டு நல்லா செஞ்சிருக்கோம். எங்களுடைய இந்த வாணிக்கருப்பனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும் மாதிரி நல்ல சிறப்பா நாங்கள் கருப்பன் மூலமா எங்களுடைய பங்காளிகள்லாம் ஒற்றுமை நல்லா ஒற்றுமையோட ரொம்ப ஒற்றுமை, சில சில சலசலப்புகள் இருந்தாலும் இதெல்லாம் தள்ளி தாய் பிள்ளை அண்ணன் தம்பி பங்காளியாக சிறப்பான முறையில இதை செய்து கொடுத்திருக்கோம். எங்களுடைய இந்த வாணிக்கருப்பனுடைய அருளை இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவருக்கும், தமிழகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் போய் சேருமாறு எங்களுடைய இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.